கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, நாம் ஆராதிக்கும் தொழுது கொள்ளும் தேவன் கிறிஸ்து இயேசுவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்தலை வணக்கங்களையும் கூறிக்கொள்கிறேன். இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிற நற்செய்தி சுவிசேஷம் என்னும் நற்செய்தி. அப்போஸ்தலர் எழுதின புஸ்தகம் 16வது அதிகாரம் 32வது வசனம். அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். இதனுடைய தலைப்பு, இன்றைய செய்தியினுடைய தலைப்பு, கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். யாருக்கு யார் போதித்தார்கள் என்பதை இந்த சுவிசேஷம் நற்செய்தி தேவனுடைய சமூகத்தை போதிப்பது, அவருடைய வழிகளை போதிப்பது, அவரது நீதி நெறிகளை, அவருடைய இரக்கம் அன்பை கிருபையை நாம் பெற்றுக்கொண்ட அந்த கிருபையை மற்றவர்களுக்கு போதிப்பது, அதுதான் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். யார் போதித்தார்கள்? யாருக்கு போதித்தார்கள்? பவுலையும் சீலாவையும் தேவனுடைய சுவிசேஷத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறார்கள் என்று கேட்டு அவர்கள் இருவரையும் சிறைச்சாலையிலே பிடித்து காவல்காரனை பத்திரமாக காக்கும்படி கட்டளையிட்டு அவர்களை சிறைச்சாலையிலே வைத்து விட்டார்கள். அவர்கள் அநேக அடியடித்து அவர்களை சிறைச்சாலைக்காரன் கையில் இடத்திலே ஒப்புவித்து பத்திரமாக காவல் பண்ணும்படி கட்டளையிட்டார்கள். இங்கே இந்த சிறைச்சாலை காவல்காரனுக்கு அந்த சிறைச்சாலையிலே இவர்களோடு கூட உள்ளே இருந்த அனைவருக்கும் இதோ சுவிசேஷம் நற்செய்தி கடந்து செல்ல எப்படி என்றால், பவுலும் சீலாவும் சிறைக்குள்ளே இருந்து தேவனை பாடி துதித்தார்கள், தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
சுவிசேஷம் நற்செய்தி உன் வாசற்படியிலே, இதோ சிறைச்சாலை வாசற்படியிலே சுவிசேஷம் கடந்து சென்று அதை அவர்களோடு கூட சிறைச்சாலையில் இருந்தவர்கள் அனைவர்களும் கேட்டார்கள். சுவிசேஷம் அவர்களுக்கு போகுது. இவங்க துதித்து பாடுகிறார்கள், தேவனை துதித்து பாடுகிறார்கள். அவர்களுக்கு இந்த தேவன் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கு தேவன் அங்கே வெளிப்படுகிறார். எப்படி வெளிப்படுகிறார் பாருங்கள். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்போஸ்தலர் 14வது அதிகாரத்திலே 25வது வசனங்களிலே இருந்து, சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. இதில் ஒரு பெரிய ஒரு அதிசயத்தை பாருங்க. பவுலும் சீலாவும் தேவனை துதித்து பாடினார்கள். இந்த பாடலை கேட்ட உடனே சிறைச்சாலை எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போய்விட்டது. இவங்க ரெண்டு பேரும் இருக்குல்ல, அங்கே உள்ள இருந்து கேட்டுக்கொண்டிருந்த எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போய்விட்டது. சுவிசேஷம் போகக்கூடியதை பாருங்க. அவர்கள் தேவனை அவர்கள் துதித்து பாடினார்கள். நம்மளுடைய கட்டுகள்லாம் கலந்து போயிடுச்சு. அவர்கள் துதித்து ஆராதிக்க தேவன் எவ்வளவு வல்லமையுள்ள தேவனாகி இருப்பார், எவ்வளவு மகத்துவம் உள்ள தேவனாயிருப்பார். பாடி துதித்து ஜெபித்தால் கட்டுகள் அவிழ்த்து போய்விட்டதே. சுவிசேஷம் சென்று அடைகிற வழிகளை நாம் காண்போம். அந்த வேளையிலே பாருங்கள், சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருப்பதைக் கண்டு கட்டுண்டவர்கள் ஓடிப்போனார்கள் என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ளப் போனான்.
இவங்க துதித்து பாடும்போது சிறைச்சாலையில் இருந்த கேட்ட அனைவருக்கும் சுவிசேஷம் போய் அவர்களோடு விடுதலை பெற்றுவிட்டார்கள். இதை பார்த்து சிறைச்சாலை காத்து கொண்டிருந்த காவல்காரன் தூக்கத்தில் இருந்த அந்த தூக்கம் தெளிஞ்சு எழுந்துச்சு பார்க்கும்போது கதவுகள்லாம் திறந்திருக்கு, எல்லா கட்டுகள் அவிழ்ந்திருக்கு. பார்த்து நம்ம காவல் ஒழுங்காக காக்கலன்னு நம்முடைய எஜமான் நம்மளை கொலை பண்ணி விடுவான்னு அவன் பட்டையை தெளித்து அவனை கொலை செய்வதற்கு எத்தனைக்கு இந்த வேளையில் இங்கே பாருங்கள், சுவிசேஷம் போய் இப்போ இந்த காவற்காரனுக்கும் சுவிசேஷம் போகிறது. அவன் கொலை செய்ய தன்னை கொலை செய்யக்கொள்ள போனான். பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றான். பாருங்க, ஒரு ரட்சிப்பு இந்த காவற்காரனுக்கு ரட்சிப்பு போகிறது பாருங்க. இவங்க விடுதலை கிடைச்சி இந்த விடுதலை மூலமாக அந்த காவற்காரனுக்கும் ரட்சிப்பு போகிறது, நற்செய்தி போகிறது, விடுதலை கிடைக்கிறது. நீ உனக்கு ஒரு கெடுதல் செய்து கொள்ளாதப்பா, நாங்கள் இங்கே தான் இருக்கோம், நீ உனக்கு ஏதாவது ஒரு நாசம் மோசம் பண்ணிடாதே. இந்த வார்த்தை கேட்ட மாத்திரத்திலே அப்பொழுது அவன் தீபங்களை கொண்டு வரச் சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டோமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றான். உள்ளே போய் பார்த்து தீபத்தை கொண்டு போய் பார்த்து அவர்களை வெளியே அழைத்து கொண்டு வருவதற்கு முன்பாக பார்த்தோன்னா அவருக்கு முன்பாக விழுந்து, இவர்கள் ஆராதிக்கும் தேவன் வல்லமை உள்ள தேவன், மகிமையின் தேவன், சிறைச்சாலை கதவுகளை திறந்து பாடல் துதியின் சத்தத்தை கேட்டு அனைவருடைய கட்டுகளை முறித்த தேவன் எப்படிப்பட்ட தேவனாயிருப்பார் என்று அவர்களுக்கு முன்பாக விழுந்து, ஆண்டோமாரே, சுவிசேஷம் எப்படி போகுது பாருங்க, நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும்?
இன்னைக்கு எந்த காரியத்தை சபைக்குள்ளே இருக்கவங்களும் கேட்க மாட்டேங்கிறாங்க, சபையை நடத்தக்கூடியவங்களும் இதை வெளிப்படுத்த மாட்டேங்கிறாங்க. தேவனை அறியாத ஒரு மனுஷனை இந்த அற்புத அடையாளத்தை கண்டு தேவனுடைய வல்லமையை கண்ட உடனே நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். ஆமீன். அப்போ ஒரு ஆத்மா, ஒரு மனுஷன், ஒரு வீட்டில் இருக்கப்பட்ட அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரும் ரட்சிக்கப்பட வேண்டுமானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பவுலும் சீலாவிடத்திலே கேட்கின்ற பொழுது, நீங்கள் கர்த்தராய் இயேசுவை விசுவாசி. முதல்ல எவ்வளவு அற்புதம், கதவுகள் திறந்து உள்ளே இருக்கவங்க கட்டெல்லாம் கலந்து போய்த்து அந்த தெய்வம் யாருங்கிறத நீ ஏற்றுக்கொண்டு விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் எங்களைப் போல் நீங்களும் ரட்சிக்கப்படுவீர்கள். இப்போ இருக்கிற அந்த எங்களை சிறைச்சாலை கதவுகளை திறந்து எங்கள் கைகளில் இருந்த விலங்கை முறித்து எங்களுக்கு விடுதலை கொடுத்த இதே விடுதலையை நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள். நாங்கள் அவரை விசுவாசித்து அவனை துதித்து பாடினபடியினால் நாங்கள் விடுதலை பெற்றுக்கொண்டோம். நீர் ரட்சிக்கப்பட வேண்டுமானால் அவரை விசுவாசித்து அவரே தேவன் என்று இந்த கிறிஸ்து இயேசுவை நாங்கள் பாடி துதித்த அவரே தேவன் என்று நீ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். ஆமேன். இப்போ கர்த்தருடைய வசனத்தை போதிக்கிறார்களா? கர்த்தருடைய வசனத்தை நாங்கள் ரட்சிப்படைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்களா என்றால் யாருமே கேட்கல, யாரும் வசனத்தை போதிக்கவும் இல்லை. முதல்ல ஆலயத்துக்கு எதுக்காக வேண்டி போகிறோம் என்பது யாரும் அதை நினைத்து பார்க்கவும் இல்லை. இங்கே இந்த காவற்காரன் உணர்வடைந்து மனம் திரும்பி, நான் ரட்சிப்படை வேண்டும், அவர்களுக்கு விடுதலை கொடுத்த தேவன் சர்வவல்லமுள்ள தேவன், அவர் எப்படிப்பட்டவரோ அவரிடத்திலே இருந்து நானும் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும், என் வீட்டாரும் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பலிபீடத்திலே நிற்கிற அந்த ஊழியக்காரரிடத்திலே, அந்த போதகரிடத்திலே, அந்த தீர்க்கதரிசி அப்போஸ்தலர்கள் யாரிடத்திலும் நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறோமா? நாமளும் கேட்கல, அவங்களும் அதை நமக்கு சொல்லலை. அவங்க ஏதோ ஒரு வழியில் போய்கிட்டு இருக்காங்க, நம்மளை குற்றப்படுத்துறதுக்கு வழி இல்லை. அவங்க எப்படியோ போய்கிட்டு இருக்காங்க. தங்களுக்கேற்ற மேய்ப்பர்களை தங்களுக்கு தேர்ந்து கொண்டார்கள். இந்த ஜனங்களுக்கு ஏற்ற மேய்ப்பர்களாக அவங்க மாற்றிட்டாங்க. ஆனால் இங்கே பவுலும் சீலாவும் நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட வேளையிலே அவர்களுக்கு தேவனுடைய கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவதற்கு நீ விசுவாசித்து சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுங்கள், சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வசனத்தை தேவனுடைய காரியமே என்னவென்று வசனத்தை அவங்க போதிக்காங்க. அந்த வீட்டாருக்கு இப்போ பலிபீடத்தில் இந்த வசனம் போய் ஜனங்களுக்கு சேருகிறதா? எப்படி போய் சேருகிறது என்றால் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். இப்படி இந்த மாதிரி காரியங்கள் தான் போய் கொண்டிருக்கிறதே தவிர நான் யாரையும் குற்றப்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ நான் இதை வெளிப்படுத்தவில்லை. எல்லாருமே தேவனுக்கு முன்பாக நம்ம அழைத்த நோக்கத்தை அறிந்து கொண்டு அந்த சித்தத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதுபோல் அல்லவா ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிற மந்தை ஜனங்கள் இருந்தால், கேட்டால் அங்கே இருந்து வசனம் வரும், கர்த்தருடைய வசனம் வரும். அங்கே நீதிமான்கள் உண்மையோடும் அறிவோடும் போதிக்கிற போதகர்கள் அங்கே இருந்தால் இந்த தேவனுடைய கர்த்தருடைய வசனம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு வசனம், செவ்வையான வழிகளிலே நடத்துகிற வசனம், கோணலானவர்களை நேராக்கிற வசனம், கரடு முரடான வெளியே மாற்றி பரிசுத்தப்படுத்துகிற வசனம் அங்கே அவர்களுக்கு வரும். அதைத்தான் அவர் போதிச்சார். போதிக்க அவங்க கேட்டு அவனுக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். மேலும் ராத்திரியிலே அந்நேரத்திலே தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவினான். அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள். இன்னைக்கு ஞானஸ்நானம், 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 இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் எத்தனை பேரோ கொடுத்து எத்தனை பேரோ பின்மாறி போய் இன்னைக்கு நான் சொல்றது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. இங்கேருந்து திருச்செந்தூருக்கு நடந்து இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றவர்கள் குடும்பம் குடும்பமாக திருச்செந்தூர் கடற்கரையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். வசனத்தை போதித்தார்களா? வசனத்தை போதிக்காமல் போனதின் நிமித்தம் இந்த தீர்க்கதரிசன காயங்களை இந்த ஆத்துமாக்கள் கழுவியை குணப்படுத்த அவர்களை அழைத்து சென்றவர்கள். பவுலையும் சீலாவும் அடித்த காயப்படுத்த அவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்க காயத்தை கட்டி அவருடைய வசனத்தை கேட்ட உடனே அவங்க மனம் திரும்பி அவங்க காயங்களை கட்டி அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவினான். அவனும் அவருடைய அவர்களை அனைவரும் நான் அதுக்கு பிறகுதான் வசனத்தை போதித்த அந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு இந்த கிறிஸ்துவ யார் ஜெபமும் துதித்து பாடின பாடலை கேட்டு இந்த சிறைச்சாலை கதவை திறந்த தேவன் வல்லமையுள்ள தேவன் யார்?
என்பதை வசனத்தின் மூலமாக போதித்ததை கேட்டு அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். என்று நாம் எந்த நிலைமையிலே எங்கே எப்படி இருக்கிறோம் என்று அறிந்து முதலில் தேவனுடைய வசனத்துக்கு நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போம். தேவன் நமக்குள்ளாக வாசம் பண்ணுவார். அந்த வசனம் வார்த்தை வார்த்தையாகிய தேவன், அதை நாம் செவி கொடுத்து கேட்டால் அவர் நமக்குள்ளாக வாசம் பண்ணுவார். நாம் எடுக்கின்ற ஞானஸ்நானம் நித்திய ராஜ்யத்திற்கு அழைத்து செல்ல நம்மை பண்படுத்தி பாதைக்கு தீபம் கால்கள் வெளிச்சமாக இருக்கும். நம்மளை விட்டு விலக மாட்டார், நம்மை கைவிட மாட்டார். அவருக்கு வசனத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவருக்கு கட்டளை கற்பனை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீட்டாரி அந்த வசனத்தை கேட்டு அதுக்கப்புறம் ஞானஸ்நானம் பெற்றார். அன்பு ஊழியர்களே, போதகர்களே, தீர்க்கதரிசிகளே, முதலில் வசனத்தை போதியுங்கள். தேவனுடைய கிருபை இரக்கங்கள் சத்தியம், அதை போதியுங்கள். அதை கேட்டு அவர்கள் விசுவாசித்து மனம் திரும்பி ஏற்றுக்கொண்டு காலை பிடிப்பாங்க. இப்போ அவங்களுக்கு காயங்களை கழுவினான். கழுவின பிறகுதான் அவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு ஞானஸ்நானம் அவர்கள் மூலமாக பெற்றார்கள். நாம் தேவனுடைய சமூகத்தில் அவருடைய வசனத்தை போதிப்போம், கர்த்தருடைய வசனத்தை போதிப்போம். கர்த்தருடைய வசனத்தை நாமும் செவி கொடுத்து கேட்போம். அதை ஜனங்களுக்கு கொண்டு சேர்ப்போம். ஜனங்கள் மகிழ்ந்து கழிவுற வார்த்தை அவர்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். தேவன் தாமே நாம் ஒவ்வொருவரையும் இந்த வசனத்தின் மூலமாக வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.